மாங்காய் முருங்கக்காய் போட்ட சாம்பார் நல்லா இருந்துச்சுன்னு ரெண்டு பிளேட் சாப்பிட்டுட்டு நிம்மதியா ஒரு குட்டி தூக்கத்தை போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது வந்தாருங்க 45 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இன்ஜின் பம்பை தூக்கிக்கிட்டு. என்னென்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது ரெண்டு போல்ட் கட் ஆயிட்டுப்பா, உன் நினப்புல வந்துச்சு, அதான் எடுத்து கொடுப்பியேன்னு வந்தேன் அப்படின்னாருங்க. இந்த இன்ஜின் பம்போட கவர்ல பார்க்கும்போது கங்கு மாதிரி அந்த ரெண்டு போல்ட்டு இருந்துச்சுங்க. நான் என்ன பண்ணிட்டேன், கேஸ் கட்டிங்கை வச்சு பழுக்க பழுக்க ஹீட் பண்ணிட்டு மேல ஒரு டீராடை பத்த வச்சு வெல்டிங் பண்ணி எடுக்க ட்ரை பண்றேன், வரவே இல்லை. இதுல நம்ம மெக்கானிக் அண்ணா நக்கல் அடிச்சிட்டு இருக்காருங்க என்ன பார்த்து. என்ன தெரியுமா சொல்றாரு, நான்லாம் உன் வயசு இருக்கும்போது விரலால சுத்தியே அதெல்லாம் கழட்டிடுவோம்ப்பான்னு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி கேஸ்ட் அயர்ன் பாடியில கட்டான போல்ட்டை கேஸ் கட்டிங்கை வச்சு பழுக்க பழுக்க ஹீட் பண்ணும்போது அந்த போல்ட் லைட்டா விரிவடையும். அந்த மாதிரி நேரத்துல லைட்டா நம்ம தண்ணியை கூலிங்கா விட்டோம் அப்படின்னா அந்த போல்ட்டு லூஸ் ஆக ஆரம்பிச்சிருங்க. சில நண்பர்கள் ஓட்டை போட்டு எடுக்கலாம்னு சொல்லுவீங்க. ஓட்டை போட்டு எடுக்கிறத விட இந்த மாதிரி கேஸ் கட்டிங்கை வச்சு லைட்டா ஹீட் பண்ணிட்டு வெல்டிங் பண்ணி எடுக்கிறது தாங்க பெட்டர் சொல்யூஷன். ரொம்ப குயிக்காகவும் சீக்கிரமா வேலை முடியும்.
சும்மா நான் கோபப்படாத. என்னடா அண்ணா, சும்மா விளையாண்டு பார்த்தா சும்மா தானே பிராங்க்.